இலங்கையின் பிரதமராக ஹரிணி அமரசூரியா பதவியேற்பு, புதிய அமைச்சரவையும் பொறுப்பேற்பு. கொழும்பு இலங்கையில் அதிபர் தேர்தலை தொடர்ந்து நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் ஜேவிபி கட்சி பெரும்பான்மை பெற்று வெற்றி அடைந்திருக்கிறது. இந்நிலையில் புதிய பிரதமராக ஹரிணி அமரசூரியா பதவியேற்கிறார். அதேபோல புதிய அமைச்சரவையும் அதிபர் அனுரகுமாரா முன்னிலையில் பொறுப்பேற்றிருக்கிறது. இலங்கையின் பொருளாதாரம் கடந்த சில ஆண்டுகளாகவே மிக மோசமானதாக பாதிக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை கூட தாறுமாறாக உயர்ந்துள்ளன. எரிபொருளுக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இது ஏற்கனவே ஏறியிருந்த விலைவாசியை மேலும் உச்சத்திற்கு கொண்டு சென்றது. இலங்கை மொத்த மக்கள் பெரும் கோபம் கொண்டு ஆட்சியாளர்களுக்கு எதிராக கலகம் செய்தனர். அதிபர் மாளிகையை மக்கள் முற்றுகையிட்டதால் அப்போதைய அதிபராக இருந்த ராஜபக்ஷ தப்பி ஓடிவிட்டார். எனவே புதிய அதிபராக ரணில் விக்ரமசிங்கே பதவியேற்று நாட்டை வழிநடத்தினார். ஆனாலும் ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை என்கிற கதையானது. இலங்கையில் பணவீக்கம் தொடர்ந்து அதிகரித்தது. இப்படி இருக்கையில்தான் அதிபர் தேர்தல் குறித்து அறிவிப்பு வெளியானது. தேர்தலில் மகிந்த ராஜபக்ஷவின் கட்சி, ரணிலின் கட்சி உள்ளிட்டவை களமிறங்கியது. அதேபோல இடதுசாரி கட்சியான ஜேவிபி கூட்டணியுடன் களமிறங்கியது. தேர்தலில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஜேவிபி பெரும்பான்மை பெற்றது. அதிபர் வேட்பாளரான அனுர மக்களின் தீர்ப்பை ஏற்று அதிபராக அறிவித்தார். மட்டுமல்லாது உடனடியாக நாடாளுமன்றத்தின் தேர்தலையும் அறிவித்தார். நாடாளுமன்ற எம்பிக்களின் பதவிக்காலம் முடிய இன்னும் பதினோரு மாதங்கள் இருந்தபோதும் அவர் உடனடியாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என உத்தரவிட்டு தேர்தலும் நடந்து முடித்தார். அனுரா எதிர்பார்ப்பதைப் போல நாடாளுமன்ற தேர்தலிலும் அவரது கட்சியே வெற்றி பெற்றது. இதனையடுத்து இன்று புதிய பிரதமராக ஹரிணி அமரசூரியா பதவியேற்கிறார். இதன் மூலம் இலங்கையின் மூன்றாவது பெண் பிரதமர் என்கிற பெயரை ஹரிணி பெற்றிருக்க போதிலும் நாட்டின் பொருளாதாரம் மீள்ச்சி பெறுமா என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதற்கு முன்னர் சிரிமாவோ பண்டாரநாயக்கா மற்றும் சந்திரிகா குமாரதுங்கா ஆகியோர் பெண் பிரதமர்களாக பதவி வகித்திருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.